ஆன்மா என்னென்றும் அழியாதது. உடல் மாறும் தன்மை கொண்டதாகவும் மற்றும் நெறியோடு வாழாமல் விட்டுவிட்டால் அழியும் தன்மை உடையதாகவும் மாறிவிடும். ஆதலால் உடல் நித்தியம் அல்ல, ஆன்மாவே நித்தியம். ஆதலால் எல்லாவற்றுக்கும் ஆதாரமான இறைவனே நமக்கு உண்மையான தந்தையாவார். அதில் பிரியாது இயங்கிக் கொண்டிருக்கும் அருளே நமக்கு உண்மையான தாயாவாள். தம் உடல் மற்றும் உள்ளம் என்னும் ஆலயத்தில் மெய்ஞானமும் மற்றும் பேரின்பத்தையும் தருபவளே உண்மையான மனைவியாவாள். உலகியலை நீக்கி அருளியலில் நிற்கச் செய்து இறை அமுதத்தை புசித்தலில் கிடைக்கும் ஆனந்தமே புத்திரனும் ஆவான். அதாவது நமது உள்ளமாகிய வீட்டின் கண் இறையளவாயினும் விட்டு நீங்காது இருந்து பேரின்பத்தை தருபவளும், நமது உள்ளத்தில் இனிதாய் தோன்றி ஒப்பற்ற தமது தொழில்களை மாற்றி முத்தியாகிய வீட்டின் கண் அசைவர வைத்து அம்முத்தி இன்பமாகிய அமுதனை புசித்தலின் நினைப்பதற்கு அரிதான இறைவனே ஒரு புருடனுக்கு அவன் உள்ளே உதயமாய் தோன்றிய மெய்ஞானமே உண்மையான தாய், தந்தை, மனைவி, மக்கள், நட்பு, சுற்றம் யாவும் ஆகும். அதாவது இறைவனே எல்லா உறவுமாய் உள்ளார். இந்த இறைவன் என்னும் மெய்ஞானத்தை அன்றி உலகில் இருக்கும் மனைவி, மக்கள், நட்பு, சுற்றம் எல்லாமே அவரவர்கள் செய்த வினைக்கு தகுந்தாற்படி அருளால் பொருத்தப்பட்டவர்களே. அவரவர்களின் வினை சமநிலை அடைந்த பிறகு அவரவர்கள் அவரவர்கள் வழி பார்த்து செல்லும் வெறும் வழி பயணிகளே. அதாவது இறைவனும் திருவருளை அடைவதற்காகத்தான் ஒவ்வொருமே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து இவ்வுலகியல் உறவுகளோடு நமக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் மிக சிறப்பான நிலையில் பற்றற்று செய்து கர்மாவை சமநிலைப்படுத்தி, அதாவது உண்மையான அன்பினை உணர்ந்து நாம் இறைநிலையை இப்பிறவில் அடைவது மட்டுமல்லால் அவர்களும் இறைவனின் பேரின்ப நிலையை அடைவதற்கு நம்மால் முடிந்த வழிதனை காட்டுவோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.